ஆரிரரோ ஆரிரரிராரிரரீரோ ஆரிரரிரரீரோ ரரிரரிரரீரோ. மாடு மேய்க்க என் கண்ணே உன்னை நானும் அனுப்ப மாட்டேன்டா. பாடுபட்டு நான் உழைச்சி பள்ளிக்கூடம் சேர்ப்பேண்டா. கூடு கட்ட தேசத்திலே நித்தம் நித்தம் போராட்டம். செல்லமவன் நீ வளர்ந்து சீர்திருத்த வேணுமடா. செல்லமவன் நீ வளர்ந்து சீர்திருத்த வேணுமடாம். ஆரிரரோ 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 ஆரிரரீரோ ஆரிரரிரரிரீரோ. தங்கத்தில தொட்டில் செஞ்சி தாலாட்ட முடியாது. வெள்ளியில சங்கு செஞ்சி பாலூட்ட முடியாது. தங்கத்தில தொட்டில் செஞ்சி தாலாட்ட முடியாது. வெள்ளியில சங்கு செஞ்சி பாலூட்ட முடியாது. ஓல குடிசதாண்டாம் ஒரு முளப்பாய்தாண்டாம். ஓல குடிசதாண்டாம் ஒரு மூலப்பாய்தாண்டாம். கூழும் கஞ்சியடா குடிச்சி நீ வளர்ந்தையடாம். கூழும் கஞ்சியடா குடிச்சி நீ வளர்ந்தையடா. எண்ணெயில விளக்கரிய நித்தமோ இருக்குதடாம். தெருவிளக்கு எரிஞ்சா நீ திண்ணையில படிச்சுக்கடா. எண்ணெயில விளக்கெரிஞ்சி நித்தமோ இருக்குதடா. தெருவிளக்கு எரிஞ்சா நீ திண்ணையில படிச்சுக்கடா. வண்ண வண்ண சட்டை போட மகனே நீ முடியாதுடா. வண்ண வண்ண சட்டை போட மகனே நீ முடியாதுடா. சந்தையில வாங்கி தரேன் சேகரணி போட்டுக்கடா. சந்தையில வாங்கி தரேன் சேகரணி போட்டுக்கடா. ஆரிரரோ ஆரிரரிரரிரரிரோ ரரிரரிரரிரோ அரிரரிரரிரோ. மாமன் வீட்டு சீதனங்கள் மகனே வேண்டாண்டாம். தாய் மாமன் படும்பாடு பெரும்பாடு என் கண்ணே. மாமன் வீட்டு சீதனங்கள் மகனே வேணாண்டாம். தாய் மாமன் படும் பாடு பெரும்பாடு என் மகனே. துன்பம் படும் நேரத்தில நாம சுருட்டி திங்க வேண்டாண்டாம். துன்பம் படும் நேரத்தில நாம சுருட்டி திங்க வேணாண்டாம். கண்ணு மணி நீ சிரிச்சா பொண்ணு மணி எதுக்குடா? கண்ணு மணி நீ சிரிச்சா பொண்ணு மணி எதுக்குடா? நாளைய பொழுது என்ன நல்லபடி வெடிய வேணும். நாளைய பொழுது என்ன நல்லபடி விடிய வேணும். சோலையில் மலர்கள் போல புதுமையிலே மலர வேணும். வஞ்சக கொடுமையில்லா வாழ்க்கை செழிக்கணும். வஞ்சக கொடுமையில்லா வாழ்க்கை செழிக்கணும். செங்கலைய சித்திரமே இக்கதைய மாத்திடடா. செங்கலைய சித்திரமே இக்கலைய மாத்திடடாம். ஆரிரரோ ஆரிரரோ ரரிரரி ராரிரரிரோ ஆரிரரோ ரரிரரி ராரிரரிரோ ஆரிரரிரோ ஆரிரரிரோ ஆரிரரிரோ.